நண்பர்களே, welcome to trending A R M channel. இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோனா, நேற்று பொங்கல் முடிஞ்ச கரி நாள் வந்துட்டு இருந்துச்சுல்ல, அதில் வந்துட்டு ராசிபுரம் பக்கத்தில், ராசிபுரத்துலேருந்து நாம நாமக்கல் போகிற வழியில் இருக்கிற பூச்சத்திரத்து பக்கத்தில் ஒரு ஊரில் வந்துட்டு எரு எருது விடுற வி- விழா நடந்துட்டு இருந்துச்சு. அதை தான் நான் போயிருந்தேன். கடைசியாக தான் போயிருந்தேன். கொஞ்ச நேரம் தான் பார்த்துட்டு இருந்தோம். இருந்தாலும் செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த வீடியோவே எடுத்திருந்தேன். இது ஒரு பெஸ்ட் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ராசிபுரம் பக்கம் இருக்கிறவங்க இல்லை இந்த புதஞ்சந்தை பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாத இருந்துச்சுன்னா இந்த வீடியோ மூலியமாக கொஞ்சம் தெரிவிக்க நான் தெரிஞ்சுக்கலாம். பல தெரியும் உ- உங்களுக்கு எருது விடுறதுன்னா என்னன்னு தெரியும். ஜல்லிக்கட்டு மாதிரி தான் அதுவும். இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு இந்த மாடு கூட விளையாடுவாங்க. ஓகேவா? இப்போ போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடைசியாக போயிருந்தாலும் அங்கே இருக்கிற மாடெல்லாம் பார்த்தா எங்களுக்கே லைட்டாக பயமாக இருந்துச்சு. ஒவ்வொரு மாடும் பயங்கரமாக இருந்துச்சு. போஸு வேறு லெவலில் இருந்துச்சு. அஹ் இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபீல்ஸ் இருக்குது. அது இந்த நூற்றி எட்டுன்னு ஒரு மாடு இருந்துச்சு, வேற லெவலுங்க. அது பேர் வந்துட்டு நூற்றி எட்டு மிருகமா பயங்கரமாக விளையாண்டுச்சு. அது இந்த வீடியோவில் வரும் பாருங்க. பாருங்க, நாங்கள் போகக்குள்ள ஒவ்வொருத்தரும் விட்டு எடுத்துகிட்டு போனாங்க.
மாடு மாடு புடிச்சு விளையாடு, புடிச்சு விளையாடு. அருமையா விளையாடுறது மாடு நிறைய இருக்கு. புடிச்சு விளையாடு, புடிச்சு விளையாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வரத்த விட்டுறாதீங்க. கலங்காணி மாடு வரத்த விட்டுறாதீங்க. இன்னும் நிறைய மாடு இருக்கு, வரத்த விடாம புடிச்சு விளையாடுங்க.
கலங்காணி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மாடுப்பா. கலங்காணி முன்னாள் பஞ்சாயத்து மாமா பா, ஐயோ கேபிள் மாமா, கேபிள் மாமா செல்ல பிடிக்கிறா. நான் தான் சொன்னேன் கேபிள் மாமா, நான் சொல்றதுக்காக நீ ஆர்வமாவாத. இது நாளை காலைல அக்கா கிட்ட போய் பதில் சொல்லி ஆகணும். ஏய், ஓட்டு ஓட்டு. ஏய், மாடுறா மாடுறா மாறி அவனுக்கு ஏதோ புடிச்சுவாங்கன்னு ஆசை. புடி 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 புடி. ஓட்டு ஓட்டு மாட்டை ஓட்டு ஓட்டு.
மாடு மாடு
எங்க அப்பா பாத்தியா? பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைகள் இந்த மாதிரி வேண்டாம். ஒரே வெயில். ஆண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைடா நாம. ஆமா, மைதானமே அதிருது அதிருது ஒதருது அதிரு ஒதரு. அடே அப்பா, அடே அப்பா.
ஓட்டு. ஓடிடுவோம் மரத்தை, ஓடிடுவோம் ஓடிடுவோம்.
தங்கத்தை ஓட்டிட்டு போயிடா, தங்கத்தை ஓட்டிட்டு போயிடா.
காலமே கோவில் காளைய தெய்வம் என்ற தாரக மந்திரத்தின் பேரில் இந்த தை திருநாளாம் பொங்கல் திருநாளில் கண்ணூர்பட்டி எருதுவிடு விழாவானது மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த விழாவிற்கு
பந்தம் சிவா
வெளியூரிலிருந்து காளைகளை கொண்டு வந்த அனைத்து காளை உரிமையாளர்களுக்கும் கண்ணூர்பட்டி எருது விடும் விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொட்டிப்பட்டி மண்டாட நாயக்கர் மகன்கள் தொட்டிப்பட்டி பொங்கல் டிரான்ஸ்போர்ட்.
மாடு மாடு மாடு
தங்கத்தை கூட்டிட்டு வா. நவீன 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 டைம் விடுறா.
டைம் இல்லப்பா, மாடு ஓட்டிவாங்க, மாட்டை ஓட்டிவாங்க,
நவீன நவீன டைம் இல்லடா விடுறா.
மாட்டை ஓட்டிவாங்க, டைம் இல்ல,
நவீன நவீன ஏ டைம் இல்ல விடுறா. போதும். மாடு சூப்பர்.
மாடு மாடு ஓட்டிக்கப்பா, மாடு நிறைய இருக்கு, ஓட்டிவாங்க.
ஆகா ஆகா ஆகா. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வீரர்கள் சூப்பர்.
அருமை அருமை அருமையான வாய்ப்பு அருமையும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வருஷம் வருஷம் சிறப்பா நடக்குது. சிறப்பான முறையில் எருது விடு விழாவானது நடக்குது. கண்ணூர்பட்டி எருது விடு விழாவானது வருட வருடம் சிறப்பான
சூப்பரா
அருமை அருமையான மாடுப்பா. மாடானூர் மிகுந்த நன்றி தெரிவிக்கிறோம். விழாக்குழு சார்பா மாடானூர் மாடுப்பா, அருமையா மாடுப்பா, அருமை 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 அருமைப்பா.
அந்த மாட்டை பாரு, மூணாம் அந்து போச்சு. மாட்டை ஓட்டிட்டு வாங்க. அந்த மாட்டை
மாட்டா முட்டுக்கிறாரே விழா சிட்டிக்குள்ள இருக்கீங்க, பாதுகாப்பா இருங்க. சிறப்பு ஐநூறு பக்கத்துல இருக்கு வந்துறாயா. மாடு மாடு மாடு
மாடு சூப்பர்.
இவ்வளவு கேப் விட்டு சிறப்பா பார்க்கலாம். ஜல்லிக்கட்டுல கூட ஒரு மூலையா நின்று பார்க்க முடியாது.
ஆமா,
இந்த சுற்றுவட்டாரத்திலே கண்ணூர்பட்டி மஞ்சு விரட்டு மட்டும்தான் சிறப்பா நடக்குது. எந்த ஊரிலும் இல்லாத சிறப்பான முறையில் மஞ்சு விரட்டு நடக்குது. இதனை
வளர்த்து பிடிங்க. யுவராஜ் மாடு கார் குடிச்சு பார்க்கலாம். திரும்ப சரியா? புடிங்க, மாட்டை முடிஞ்சா புடிச்சிடலாம். ஆ இவருங்க. ஆ புடி புடி புடி. நம்ம வீட்டுல ஒரு மாடு வீட்டுல கொண்டு கட்டி போட்டுவான். கொண்டா கொண்டா, இவராஜ் கொண்டா, எங்க வீட்டுக்கு போ.
நான் நிக்கிறதே நம்மளுக்கு நேரம் நிக்கிற மாதிரி தானே இருக்குது.
ஆறு மணிக்கு ஸ்டாப் ஆயிரும். யார் மாடு சண்டை போடாதீங்க, யாரும் சொல்லி போடாதீங்க. அவன் சொல்லுவேன், ஆறு மணிக்கு ஸ்டாப் ஆயிரும். அவன் சொல்லுவேன்.
ஓட்டுப்பா, அருமையான மாடுப்பா.
மாட்டை ஓட்டி விடாங்கப்பா.
கண்ணூர்பட்டி கவுண்டர் சூடு பிடிக்குதுப்பா.
மாடு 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 மாடு.
இளைஞர்கள் மிகவும் சிறப்பான முறையில்
ஏ மரத்தை புடிங்கப்பா.
அண்ணா ஆட்டோலாம் பின்னாடி நிறுத்துங்க.
ஏன் தயவு செய்து எல்லாம்
விழா குழு சார்பில் தெரிவிச்சுக்கிறோம், பின்னாடி நிறுத்துங்க.
டிஎன் டுவெண்ட்டி நைன் சம்பவம் பாய்ஸ் அன்பு சாம்ராஜ்யம். டிஎன் டுவெண்ட்டி நைன் சம்பவம் பாய்ஸ் அன்பு சாம்ராஜ்யம்.
ஆட்டோ பின்னாடி நிறுத்துங்க. மீண்டும் விழா கமிட்டி சார்பில் தெரிவிச்சுக்கிறோம்.
மாடு சுத்துது, மாடு சுத்துது, மாடு சுத்துது, வந்த புடி, வந்த புடி, வந்த புடி, வந்த புடி, மாடு சுத்துது, மாடு சுத்துது, மாடு வீரர்கள் சூப்பர். வந்த புடி, வந்த புடிங்கப்பா, வந்த புடிங்க, வந்த புடிங்க, வந்த புடிங்க, மாடு வந்த புடிங்க. ஆனா மாடு சூப்பர். காட்டு வண்டி கந்த, காட்டு வண்டி கந்த ரமேஷ் மாடு, மாடு சூப்பர், மாடு வீரர்கள் சூப்பர், மாடு சூப்பர். பா காடு வெட்டியார் பிரதேஷ் மாடு அடுத்தபடியா வருது.
இந்த விழாவானது
காடு வெட்டியார் பிரதேஷ் கஞ்சா கருப்பு அடுத்தபடியா கஞ்சா கருப்பு காடு வெட்டியார் பிரதேஷ் மாடுப்பா. ஐயா அவ்வளவுதாங்க, முடிஞ்சுங்க. நல்லபடியா காவல்துறை ஐயா வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சு சொல்றாங்க. இருக்கிற ரெண்டு மாதம் சமர் பண்ணி வச்சு கொடுங்க. அவங்க பெரிய ஒத்துழைப்பு. வரத்த வரத்த பிடிங்க, வரத்த பிடிங்க, வரத்த பிடிங்க, வரத்த பிடிங்க. இது ஒரு இந்த விழா அழகான முறையில சிறந்த முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. முத்துமாராஜ் அந்த இது ஸ்பான்சர் லிஸ்ட் கொண்டு சாமி, ஸ்பான்சர் கொடுத்துரு சாமி. வேறு வேறு இந்த தை திருநாளாம் பொங்கல் திருநாள் இந்த கடலாடு வேறு கூட்டமும் இந்த ஜல்லிக்கட்டு காளைகளும் எருது விடும் மாடுகளும் இந்த விழாவுக்கு அழகு சேர்க்கும் விதமாக சிறந்த முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஓட்டு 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 ஆ வீரனா காயம், வீரனா காயம், வீரனா காயம். ஓ ஓடாத ஓடாத. ஓட்டு ஓட்டு மாடு மாடு சுத்தி விளையாடுற, சுத்தி விளையாடுற. வரத்தபடி வரத்தபடி. சிங்க குட்டிகளா, சிங்க குட்டிகளா. ஒருக்கு வரத்தபடி வரத்தபடி வரத்தபடி. சூப்பர்டா, சூப்பர். மாடு சூப்பர், வீரனும் சூப்பர், மாடு சூப்பர், வீரனும் சூப்பர், மாடு சூப்பர், வீரனும் சூப்பர். ஓட்டு ஓட்டு ஓட்டு. காவல்துறைக்கு ஒரு பேரு கொடு. ஓட்டு ஓட்டு. ஆகா ஆகா. தை திருநாளாம் பொங்கல் திருநாள் ஜல்லிக்கட்டு விழாடா. இது எருது விடுங்களா, எருது விடுங்களா. ஓட்டு என்ன பண்ணாலும்
தம்பி எங்க பண்ற?
ஓடு சுத்தி சுத்திக்கலாம், போடு சுத்திக்கலாம், போடு.
என்னடா இங்கே சுத்திட்டு கால கால. சென்றா நின்னுக்கிட்டாங்க.
ஏய் ஒண்ணுல ஒண்ணுல சூப்பரா மாடு சூப்பர், வீரனும் சூப்பர், மாடு சூப்பர், சூப்பரு, மாடு சூப்பரு, வீரரும் சூப்பரு, கடல் அலை மாதிரி கூட்டம். ஆகா ஆகா ஆகா, மக்கள் கூட்டமும் ஜல்லிக்கட்டு மாட்டி அலையும் சூப்பரு. நொறுக்கு நொறுக்கு தம்பி, ஓட்டி கூட்டிட்டு வா, ஓட்டி கூட்டிட்டு வா, ஓட்டி கூட்டிட்டு வா. வெளியூர்ல இருந்து காளைகளை இங்கு கொண்டு வந்து இந்த விழாவை சிறப்பித்து தந்த அனைத்து உள்ளவர்களுக்கு ஐயா, அந்த ஒரே ஒரு
இந்த தைப்பொங்கல் திருநாள்
அண்ணா வணக்கண்ணா. அந்தாண்ட ஓரமா இருக்கிறீங்களா? டேய் தம்பி, சைடுல உதவி போய் சாமி. இதுவரை நடந்த விழாங்க இப்ப பத்திரமா இருங்க. பெண்கள் பத்திரம், ஆண்கள் பத்திரம், சைடுல திரும்பணும். கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. இங்க பாரு, எல்லாரும் வரத முடியும். வரத்தை பிடிக்காத, தயவு செய்து வரத்தை மாட்ட விடாதீங்க. வரத்தை பிடிக்காத, மாட்ட விடாதீங்க. ஏய், கடைசி மாடு என்ன ஒத்துழைப்பு கொடுங்க. இது வரல சிறப்பா நடந்துச்சு. இந்த வரத்தை மட்டும் பிடிங்க. சூப்பரா இதுவரை இல்லாத அளவுக்கு விழா சிறப்பா இருக்கும். இந்த வரத்தை மட்டும் வேணும்னு பிடிக்க மாட்டேங்கிறாங்க, நல்லா தெரியுது. வரத்தை மட்டும் பிடிங்க. வரத்தை மட்டும் நீங்க மாட்டு சிறப்பா இருக்கும்.
கண்ணூர்பட்டி கிளம்பி ஆக போகுதுப்பா. புடிப்பா காலை புடிப்பா. கண்ணூர்பட்டி கிளம்பி ஆக போகுது. அருமையான மாடுப்பா.
ஏய், வரத்தை பிடிக்கப்பா. ஏய், மாட்ட விடாத. சின்ன சிவமால சின்ன மாட்ட விடாத, தயவு செய்து மாட்ட விடாத. வரத்தை பிடிக்காத, மாட்ட விடாத, வரத்தை பிடிக்காத. ஏய் சத்தி போச்சு, வரத்தை பிடி. கடைசி மாடு, இந்த ஒரு மாட்டை பிடிங்க. ஏய், எல்லா மாட்டையும் பிடிக்க சிறப்பா விளையாண்டாச்சு. இந்த ஒரு மாட்டை பிடிங்க, வரத்தை பிடிங்க.
சிறப்புமாக நடைபெறுகிறது என்பதை கண்ணூர்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல
வீடியோ பார்த்துருப்பீங்களா? நல்லா இருக்குதா? நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் நாலஞ்சு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, நானும் போடுறேன் போடுறேன்னு சொல்கிறேன், என்ன போடுற மாதிரி தெரியல, அதனால கோச்சிக்காதீங்க. இப்போ இனிமேட்டு கொஞ்சம் போட ஆரம்பிச்சிடுவேன், அவ்வளோதான். இனிமேல் ராசிபுரத்தில் வந்துட்டு ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வருது, என்ன ஒன்று ஒன்று பார்ப்போம். ஓகேவா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.